வணக்கம் தமிழ்நாடு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும். தாலி ஏன் கட்டுறோம் நம்ம? அதான் டாபிக் பார்த்துக்கோங்க. அதை தான் நாங்கள் நாங்களும் வந்து பார்க்க வந்திருக்கோம். பார்க்க வந்தவங்களுக்கு welcome to be frank. First of all, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை பற்றி தெரிஞ்சால் தான் தாலி ஏன் பெண்களுக்கு கட்டுறோம் ஆண்களுக்கு கட்ட மாட்டுறாங்கன்னு புரியும். பெண் என்பவள் ஆடம்பரம், இந்த பூமிக்கு சம்மந்தப்பட்டவங்க, பூமாதேவின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆசைகள் எல்லாம், அவங்க ஆசைகள் இருந்தால் தான் நம்மளாம் வந்து பிறக்க முடியும். இந்த உலகம் ஸ்ப்ரெட் ஆகி ஒன்றும் ப்ளசண்ட்டாக வளரும். ஸோ பெண்களுக்கு வந்து ஆடம்பரம், ஆசைகள். நீங்கள் சிலையெல்லாம் பார்ப்பீங்களா, கோவில் சிலைகள்லாம் பார்ப்பீங்களா, அதில் ஃபுல்லாக எப்படி இருக்கும் ஆடம்பரம். ஆண்கள் என்பது அந்த ஆடம்பரத்தை அவங்களுக்கு கொடுக்குறவங்க. நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணுறோம். அந்த ஆடம்பரம் வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் இவ்வளோ பேராசைப்படுற பெண்களே ஆடம்பரம் தான். Sir, coming to the point. அப்போ அந்த ஆடம்பரத்துக்கு ஆண்கள் செய்யணும், அவன் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஆடம்பரம்லாம் அடங்கி உண்மையானதை அவங்களுக்கு தெரிய வருவாங்க. நம்ம அம்மாலாம் இருக்காங்களா, ஆன்மீகத்துக்கு வந்தாங்க, சாமியெல்லாம் கும்பிட சொல்லுவோம், மாறுவாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட பிறகு தாலி ஏன் கட்டுறோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆடம்பரத்தை விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ சோஷியல் லைஃப்குள்ளே வருவோம். ஒரு ஆண் வெளியே போய் சுற்றிட்டுலாம் வரும்போது அவனுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியும். அதே மாதிரி அவன் ரொம்ப பொசசிவ். ஆம்பளைங்க ரொம்ப பொசசிவ். தாம் பொண்டாட்டி உத்தமையாக இருக்கணும், ஆனால் நாங்கள் ஊர் மேலே பேய்வோம். Including me, I am talking about மாறணும், அதுதான் மேட்ரு. அப்போது தான் சுற்றுவேன், ஆனால் என் பொண்டாட்டி சுத்தமாக இருக்கணும். மேட்ரு புரியுதா? அப்போ ரொம்ப பொசசிவ் பெண்களோட ஆண்கள். அதனால தான் ஆண்களுக்கு பொசசிவ் வரும்போது தான் பெண்கள் விட்டு விட்டு ஓடிடுறாங்க. இப்போ புரியுதா அந்த பாயிண்ட்? ஆம்பளோட டிசைன் அப்படி. ஓகே, தாலி. இப்போ நான் என்ன சொன்னேன்? பெண்கள் ஆடம்பரம், ஆண்கள் அதை செய்யணும். இப்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகுது, அவன் வெளியே, அதாவது வெளியே நிறைய விஷயம் பார்த்துருப்பான். இந்த மாதிரி பெண்கள், அந்த மாதிரி பெண்கள், இப்படிப்பட்ட பெண்கள். அப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த தாலியை நீங்கள் வாங்கிக்கிற காரணம் என்னென்னா, நானே தப்பு பண்ணாலும் வந்துடுவோமா, ஆம்பளோட இதுதான். ஏன்னா பொண்டாட்டி தான். என்ன தான் கிளி, நீங்கள் என்ன தான் குரங்கு கிட்ட போனாலும் கிளி கிட்ட வந்தே ஆவான். அது ஆம்பளை. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. அந்த ஆசைகளுக்குள்ளே போய் இந்த மாய டெக்னிக்கல், அதாவது இந்த காமம் அது இதில், அப்போது உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. பெண்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிடுவாங்க. அதான் நிறைய தப்பு நடக்குது இப்போது. இது பண்ணலாமே, இந்த டேஸ்ட் நல்லா இருக்குது. இப்போ ஒரு பஃபே போகிறீங்க, பல ஐட்டம்ஸ் இருக்கும். நம்ம ஆண்கள் என்ன பண்ணுவோம், பிடிச்சதை ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இது பண்ணலாமா வேணாமான்னு இருப்போம். இவங்க பிடிச்சதை டேஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு டேஸ்ட்டே பண்ணாததை தான் போய் டேஸ்ட் பண்ணுவாங்க. மேட்ரு புரிஞ்சுதா? பச்சையெல்லாம் பேசுகிற ஆள் இல்லைப்பா. ஓகே, உங்களுக்கு புரிய வைக்க வந்திருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த தாலி எதுக்கு பெண்களுக்கு போகிறாங்கன்னா, அம்மா உங்களுக்குலாம் நிறைய ஆடம்பரம் பிடிக்கும், ஆசைகள் இருக்குது, அப்படி இருக்குது, உங்களுக்கு குடும்பம் கோட்பாடெல்லாம் எதுவுமே தெரியாமல் அந்த வயசு, இளமை வயசு, அம்மா ஆகி ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வர வரைக்கும் புருஷன் கண்ட்ரோலில் தான் பெண்கள் இருப்பாங்க. நல்ல பெண்கள் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தா தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த கண்ட்ரோல், அந்த தாலி, அதாவது ஒரு பெண்ணே தப்பாக ஒருத்தங்கிட்ட போகணும்னு நினச்சாலும் அந்த தாலி, இப்போ ஒரு ஆடு மாடெல்லாம் போய் கட்டி வைக்கிறோம்லே, எதுக்கு, எந்த நம்பிக்கையில் கட்டி வைக்கிறோம்? பிச்சுக்கிட்டு ஓடாது அப்படி. அப்போ அந்த பெண்ணை தப்பாக போகிற நிலைமையில வந்தாலும் அந்த தாலி தடுக்கணும். அவள் தான் உத்தமி. எல்லாரும் தேடுறோம்ல, எனக்கு அடிச்சிச்சுப்பா, ஓம் நம சிவாய். பட் அந்த தாலி அதுக்காக தான் போகிறது. அம்மா உங்களுக்கெல்லாம் எதுவுமே கவலைப்படாமல் வேலியை பிச்சுக்கிட்டு போவீங்க. அதுக்கு ஒரு கயிறு தான் இது. நமக்கு குடும்பம் இருக்குது, புருஷன் இருக்கான், குழந்தைங்கள் இருக்குது, நல்ல ஃபேமிலி, மரியாதை இருக்குது, அப்படி இப்படின்னு உங்களுக்கு தோணணும். நிறைய பெண்களுக்கு இதுவே தெரியாமல் தாலி கட்டினுக்கிறீங்க. This is why நம்ம கலாச்சாரம் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு தான் தாலி கட்ட வச்சு அந்த ஆண் கண்ட்ரோலாக வச்சுக்கிறவன் தான் ஆண். கோதை அதான் ஒரு பாட்டே இருக்கு, அடக்கி ஆளுது முரட்டுக்கால. நீங்கள் மாடாக நினச்சக்கூடாது, அந்த லைனே நமக்கு தான். அவ்வளோதான், புரிஞ்சிச்சா? அதனால் இந்த வேலியை தாண்டாதீங்க. அஞ்சு நிமிஷம் சுகத்துக்கு லைஃபே போயிடும். அவன் யூஸ் பண்ணிட்டு உன்னை த்ரோ பண்ணிட்டு போயிடுவான். நல்ல லைஃப் நொடியில் செதறிடும், பிளெயின் கிராஷ் மாதிரி. திங்க் அபவுட் it. வேறு ஏதாச்சும் டாபிக் வேணும்னு சொல்லுங்கள், லாங்காக இனிமேல் போட போகிறேன். ஓகே, ஓம் நம சிவாய, ஆமீன், இன்ஷா அல்லாஹ்.